ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கார்த்திக் தீபா சீரியலில் ஜூன் இருபதாம் தேதிக்கான செம்ம இன்ட்ரெஸ்டிங்கான எபிசோட் தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். ரியா பார்த்தீங்கன்னா துப்பாக்கி எடுத்துக்கிட்டு எல்லாருமே மிரட்டுறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா நான் எல்லாருமே சுட்டுருவேன், சுட்டுட்டு தான் நான் போவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அபிராமி வந்து பேசுகிறாங்க, ஒன்னாலெல்லாம் எதுவுமே பண்ண முடியாது, நீ எதுக்கு வெட்டி சவாலெல்லாம் விடுற அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ரியா வந்து தீபா கையை பக்கத்திலே பிடிச்சி வச்சுக்கிறாங்க. உன்னை சுட்டுட்டு தாண்டி நான் போவேன், நீ தாண்டி என்னோட வாழ்க்கைக்கே மொதல் குறுக்க இருக்கிறது அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கும்போது கார்த்தி பார்த்தீங்கன்னா தடுக்க வராங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ரியா என்ன பண்ணுறாங்கன்னா அபிராமி வந்து சுட்டுறாங்க. அபிராமியை சுட்ட உடனே அந்த இடத்துல அபிராமி கீழே விழுந்துடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரியா வந்து அங்கேருந்து தப்பிச்சிடுறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ரம்யா என்ன பண்ணுறாங்கன்னா ரியா வந்து ஃபாலோ பண்ணி பின்னாடியே வராங்க பிடிக்கிறதுக்காக. ரியா உடனே கட்டை எடுத்து ரம்யாவோட மண்டையிலே அடிக்கிறாங்க. ரம்யா பார்த்தீங்கன்னா அங்கேயே மயக்கம் போட்டு விழுந்துடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆனந்த் வந்து ரியாவை துரத்திக்கிட்டே வராங்க பின்னாடியே. ரியா பார்த்தீங்கன்னா அங்கேருந்து ஸ்கூட்டர் எடுத்துகிட்டு தப்பிச்சிடுறாங்க. ஆனந்த் பார்த்தீங்கன்னா விடுற மாதிரி இல்லை, ஆட்டோலையுமே ஃபாலோ பண்ணி பின்னாடியே வந்துகிட்டு இருக்காங்க. அப்போ ஆனந்த் என்ன பண்ணுறாங்கன்னா ரியா வந்து பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு வராங்க. அப்போ உடனே ரியா நினச்சிக்கிட்டே போகிறாங்க, நம்ம ஆனந்த் வேற துப்பாக்கியை காட்டி மிரட்டிட்டோம், அவங்க அம்மா வேற நம்ம சுட்டுட்டோமே, என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்ட்டு ரியா பார்த்தீங்கன்னா ரொம்ப பதட்டத்தோட ஸ்கூட்டர் ஓட்டிக்கிட்டு போகிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல போயிட்டு ஆனந்த் போன ஆட்டோ வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சிடென்ட் ஆயிருது. அப்போ பார்த்தீங்கன்னா ரியா வந்து அங்கேருந்து தப்பிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அபிராமி வந்து கார்த்தி எல்லாரும் தீபா எல்லாரும் சேர்ந்து ஆம்புலன்ஸில் கூட்டிகிட்டு போவாங்க. பார்த்தீங்கன்னா அந்த ஆம்புலன்ஸ் முன்னாடி கொண்டு போய் ரியா வந்து அந்த ஸ்கூட்டரை கொண்டு போய் விட்டுருவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ஆம்புலன்ஸ் டிரைவர் வந்து பேசுவாங்க, நீ சாகிறதுக்கு வந்து என் வண்டி தான் கிடச்சிச்சா, நானும் ஒரு பேஷண்ட் அழைச்சிக்கிட்டு போகிறேன், நீ வந்து நேரம் தெரியாமல் வந்து குறுக்க வந்து விழுவுற, மொதல் நவரமாங்கிட்டு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அந்த ஆம்புலன்ஸ் எடுத்துக்கிட்டு போவாங்க. ஆனால் அந்த ஆம்புலன்ஸ் உள்ளார கார்த்தி, தீபா, அருணாச்சலம் எல்லாருமே உட்காந்துருப்பாங்க. பார்த்தீங்கன்னா கார்த்திக் வந்து தெரியாது ரியா வந்து இங்கே தான் நிற்கிறாங்க அப்படின்னு. ஆனந்த் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் செம டென்ஷனோட இருப்பாங்க. சே இவ்வளோ தூரம் ரியா வந்து துரத்திட்டு வந்தோம், ரியா வந்து நம்மளால் பிடிக்க முடியல அப்படின்னு செம கோவத்தில் இருப்பாங்க. ஆனந்த் பார்த்தீங்கன்னா ரியா வந்து எல்லா இடத்துலையுமே தேடி பார்ப்பாங்க. ஆனால் ரியா வந்து எங்கேயுமே இருக்க மாட்டாங்க. ஆனந்த் கிட்ட இருந்து எஸ்கேப் ஆயிடுவாங்க ஒரு வழியா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அபிராமியை தான் காட்டுறாங்க. அபிராமியை கொண்டு போய் ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணி வச்சிருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா தீபா, கார்த்தி, அருணாச்சலம் எல்லாருமே ரொம்பவே அழுதுகிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆனந்த், அருண், மீனாட்சி, மைதி எல்லாருமே ரொம்ப பதட்டத்தோட ஹாஸ்பிட்டலுக்கு ஓடி வராங்க. இங்கே பார்த்தீங்கன்னா அபிராமிக்கு வந்து ட்ரீட்மெண்ட் எல்லாம் நடந்துகிட்டு இருக்குது. அப்போ உடனே மீனாட்சி வந்து கார்த்திகிட்ட கேட்குறாங்க, கார்த்தி அத்தைக்கு எப்படி இருக்குது அப்படின்னு. அதுக்கு உடனே கார்த்தி சொல்கிறாங்க, அண்ணி அம்மாவை கொண்டு போய் ஐசியூவில் வச்சிருக்கான், இப்போ சர்ஜரி நடந்துக்கிட்டு இருக்கு அம்மாவுக்கு, ஏதா இருந்தாலும் டாக்டர் வந்து கொஞ்சம் நேரம் கழிச்சு தான் அண்ணி சொல்ல முடியும்னு சொல்லியிருக்காரு, எனக்கு ரொம்ப பயமாக இருக்கு அண்ணி அப்படிங்கிற மாதிரி கார்த்தி வந்து அவங்க அண்ணிக்கிட்ட சொல்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா அருணாச்சலம் வந்து ரொம்பவே கத்தி அழுகுறாரு. ஆச்சியார் என்னை விட்டு போய்த்தியா, நீ இல்லாமல் நான் இருக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே குடும்பமே ரொம்ப சோகத்தில் இருக்குது. அப்போ உடனே தீபா சொல்கிறாங்க, மாமா நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க மாமா, கண்டிப்பாக அத்தை அபிராமி அத்தை வந்து கண்டிப்பாக நல்லபடியாக மீண்டு வந்துருவாங்க, எனக்கு நம்பிக்கை இருக்குது, அந்த கடவுள் வந்து எப்படியும் அத்தையை வந்து கைவிட்டுற மாட்டாங்க, நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க மாமா அப்படிங்கிற மாதிரி தீபா வந்து அருணாச்சலத்துக்கிட்ட சொல்கிறாங்க. அப்போ உடனே அருணாச்சலம் சொல்கிறாங்க, தீபா எனக்கு வந்து என்னமோ நாச்சி வந்து என்னை விட்டு போயிடுவான்னு தோணுதுமா, எனக்கு என்னமோ ரொம்பவே பயமாக இருக்குமா அப்படிங்கிற மாதிரி அருணாச்சலம் வந்து ரொம்பவே அழுதுகிட்டு இருக்காங்க. அப்போ உடனே மைதிலி வந்து சொல்கிறாங்க, ஆனந்த் மட்டும் அந்த ரியாவை மட்டும் அந்த வீட்டுக்கு அழைச்சிட்டு வரலாம், கண்டிப்பாக நம்ம அபிராமி அத்தை வந்து நல்லா தான் இருந்திருப்பாங்க, ஆனந்தனால தான் இவ்வளோ பிரச்சனை வந்துச்சு, அந்த ரியா என்னைக்கு வீட்டுக்கு வந்தாலும் அன்னையிலேருந்து தான் நம்ம வீட்டில் பிரச்சனையே ஸ்டார்ட் ஆனிச்சு, இப்போ பார்த்தீங்களா அந்த பிரச்சனை வந்து எவ்வளோ தூரம் வந்திருக்குதுன்னு அன்னைக்கே கார்த்திக்கும் தீபாவும் சொன்னாங்க, அந்த ரியா வந்து நம்பாதானே. ஆனால் ஆனந்த் பார்த்தீங்கன்னா அது எதையுமே கேட்கல. அந்த ரியானால தான் சொத்தை பிரிக்கிற அளவுக்கு போயிட்டு எவ்வளோ பிரச்சனை நடந்திருக்குது பாருங்க. இல்லைனா நம்ம குடும்பம் வந்து ரொம்பவே சந்தோஷமாக இருந்திருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா மீனாட்சியோட வாழ்க்கையுமே கேள்விக்குறியாக போயிட்டு இப்போ தான் மீனாட்சி அக்கா வந்து ஆனந்த் கூட சேர்ந்து வாழ்றதுக்கான ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்குது அப்படிங்கிற மாதிரி மைதிலி வந்து சொல்கிறாங்க அந்த இடத்துல. அப்போ உடனே மீனாட்சி சொல்கிறாங்க, விடு மைதிலி, அதான் இப்போ அவர் புரிஞ்சுக்கிட்டார்ல, நான் எவ்வளோ டைமோ சொன்னேன், ஆனால் அவர் எதையுமே நம்பலை, இப்போயாவது அந்த ரியாவை பற்றி அவருக்கு முழுசாக புரிஞ்சுக்கிற தன்மை இருக்குதான்னு பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி மீனாட்சி வந்து சொல்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா எல்லாருமே ரொம்பவே அழுதுகிட்டு இருக்காங்க. அப்போ உடனே தீபா சொல்கிறாங்க கார்த்திகிட்ட, அத்தை வந்து இந்த நிலைமைக்கு போகிறதுக்கு காரணமே நான் தாங்க. அத்தை வந்து நம்மக்கிட்ட நிறையா டைம் சொன்னாங்க, எனக்கு வந்து இந்த ஃபங்க்ஷன்லாம் வேண்டான்னு, நம்ம தான் அடம் பிடிச்சி இந்த ஃபங்க்ஷன் வச்சே ஆகணும்னு சொன்னோம், அதனால தான் அத்தைக்கு வந்து இந்த நிலைமை ஏற்பட்டிருக்குது அப்படின்னு சொல்லி தீபா பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ உடனே கார்த்திக் வந்து சொல்கிறாங்க தீபா கிட்ட, தீபா இது ஒன்றும் ஒன்னால இல்லை தீபா, அந்த ரியானால தான் இவ்வளோ பிரச்சனை வந்துச்சு, என்னைக்கு இந்த வீட்டுக்கு ரியா வந்தாலோ அதனால தான் இவ்வளோ பிரச்சனை. நான் ஆனந்த் கிட்ட எவ்வளோ டைமாக எடுத்து சொன்னேன், ஆனால் ஆனந்த் எதை பற்றியுமே கேட்குற மாதிரி இல்லை, என்னைக்கு அந்த ரியா வந்து கையும் களவுமா மாட்டிக்கிட்டா, அதனால தான் வந்து அத்தை வந்து சூட் பண்ணிட்டா. உன் மேலே எந்த தப்பும் இல்லை தீபா, நீ எதுக்கும் ஃபீல் பண்ணாத, கண்டிப்பாக அம்மா எப்படி நல்லபடியாக வந்துருவாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாருக்குமே கார்த்தி வந்து ஆறுதல் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அபிராமிக்கு ரொம்பவே சீரியஸாக ட்ரீட்மெண்ட்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. அப்போ பார்த்தீங்கன்னா டாக்டர் எல்லாமே வாரதும் போகிறதுமா இருக்காங்க. இதை பார்த்துட்டு தீபா, மீனாட்சி எல்லாருமே ரொம்ப பயத்தோடு இருக்கிறாங்க. அப்போ உடனே அருணாச்சலம் வந்து டாக்டர் கிட்ட கேட்குறாங்க, டாக்டர் இப்போ என்னோட ஒய்ஃப் அபிராமிக்கு எப்படி டாக்டர் இருக்குது அப்படின்னு. அதுக்கு உடனே டாக்டர் சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள், கொஞ்ச நேரம் அமைதியாக இருங்க, நீங்கள் முதல் எங்களோட வேலையை வந்து ஒழுங்காக பார்க்க விடுங்க, எதாக இருந்தாலும் கொஞ்சம் நேரம் கழிச்சு தான் எங்களால் சொல்ல முடியும் அப்படிங்கிற மாதிரி டாக்டர் வந்து அருணாச்சலத்துக்கிட்ட சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு அருணாச்சலம் வந்து ரொம்ப அதிர்ச்சி அடைகிறாரு. அப்போ உடனே அருணாச்சலம் கேட்குறாரு கார்த்திகிட்ட, என்னப்பா கார்த்தி டாக்டர் வந்து இப்படி கையை விரிச்சிட்டாங்களப்பா, நாச்சியாருக்கு வந்து ஏதாச்சும் ஆயிருமோ, நாச்சியார் வந்து என்னை விட்டு போயிடுவாளோ அப்படிங்கிற மாதிரி அருணாச்சலம் வந்து அழுகுறாங்க. அப்போ உடனே கார்த்தி வந்து ஆறுதல் சொல்கிறாங்க, அப்பா நீங்கள் எதுக்கு கவலைப்படாதீங்கப்பா, கண்டிப்பாக வந்து அம்மாவுக்கு வந்து எதுவும் ஆகாதுப்பா, அம்மா எப்படியும் நம்ம விட்டு போக மாட்டாங்கப்பா, அம்மா என்றைக்குமே நம்ம கூட தான்ப்பா இருப்பாங்க, நீங்கள் கொஞ்சம் கவலைப்படாமல் இருங்கப்பா, அம்மா எப்படியும் கண்முழிச்சிருவாங்கப்பா அப்படிங்கிற மாதிரி கார்த்தி வந்து அருணாச்சலத்துக்கிட்ட சொல்கிறாங்க. அப்போ உடனே தீபா என்ன பண்ணுறாங்கன்னா, கோவிலே வந்து ஒரு பிள்ளையார் சிலை இருக்குது. அப்போ உடனே தீபா பார்த்தீங்கன்னா அந்த கோயிலுக்கு போய்ட்டு, கடவுளே என் அத்தை வந்து யாருக்குமே துரோகம் நினச்சதில்லை, என் அத்தை வந்து எப்படியாவது மீண்டு வந்துடணும், என்னோட அத்தைக்கு வந்து எதுவுமே ஆகக்கூடாது, அவங்க வந்து எப்படியாவது கண்முழிச்சிடணும் அப்படிங்கிற மாதிரி தீபா வந்து சாமி கிட்ட வேண்டிக்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா அருணாச்சலத்துக்கிட்ட வந்து கார்த்தி வந்து ஆறுதல் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா டாக்டர் வந்து வராங்க. டாக்டர் வந்த உடனே அருணாச்சலம், கார்த்தி, ஆனந்த், அருண் எல்லாருமே கூப்பிட்றாங்க, இங்கே வாங்க உங்ககிட்ட நான் தனியாக பேசணும் அப்படிங்கிற மாதிரி கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்போ உடனே டாக்டர் சொல்கிறாங்க, அவங்களுக்கு வந்து நிறைய இடத்துல குண்டு பாஞ்சதுனால அவங்களுக்கு வந்து பிளட்டு நிறைய லாஸ் ஆகிருக்குது, அது மட்டும் இல்லை குண்டு ரொம்பவே அவங்களுக்கு வந்து ஆழமாக பாஞ்சிருக்குது, அதனால அவங்களுக்கு எப்படியும் ஆப்ரேஷன் பண்ணியாகணும், அவங்களுக்கு வந்து ஓ நெகட்டிவ் குரூப் பிளட்டு தேவைப்படுது, அது யார்கிட்ட இருக்குது அப்படிங்கிற மாதிரி டாக்டர் வந்து கேட்பாங்க. அப்போ உடனே கார்த்தி வந்து சொல்லுவாங்க, டாக்டர் எனக்கும் ஓ நெகட்டிவ் பிளட் தான், என்கிட்ட இருந்து நீங்கள் எடுத்துக்கிடுங்க டாக்டர் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அப்போ உடனே டாக்டர் வந்து சொல்லுவாங்க, நீங்கள் என்ன தான் பிளட்டு கொடுத்தாலும் என்ன தான் உங்கள் அம்மாவுக்கு ஆப்ரேஷன் பண்ணாலும் அவங்க வந்து டுவெண்ட்டி பர்சன்டேஜ் தான் பொழப்பாங்கன்னு எங்களுக்கு என்னமோ தோணுது, அது எதுக்கு நாங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இதை கேட்டுட்டு அருணாச்சலமும் கார்த்தியும் ரொம்பவே ஷாக்காயிருவாங்க. அப்போ உடனே அருணாச்சலம் சொல்லுவாங்க, என்ன டாக்டர் இப்படி சொல்கிறீங்க, எனக்கு எல்லாமே என் நாச்சியார் தான், அவள் மட்டும் இல்லைனா கண்டிப்பாக நான் உயிரோடயே இருக்க மாட்டேன், எத்தனை கோடி செலவானாலும் பிரச்சனை இல்லை, எனக்கு எப்படியாவது என்னோட அபிராமி வந்து உயிரோட வந்துடணும், அதுக்காக நீங்கள் என்ன ஆப்ரேஷன் வேணாலும் பண்ணுங்க, நீங்கள் வெளிநாட்டிலேருந்து கூட டாக்டர் வர சொல்லுங்கள், என்ன செலவானாலும் கண்டிப்பாக அதை நான் கொடுத்துட்றேன் அப்படிங்கிற மாதிரி அருணாச்சலம் வந்து சொல்லுவாங்க. அப்போ அம்மாவுக்கு கண்டிப்பாக ஒன்றும் ஆகாதுப்பா, அதெல்லாம் நம்ம பார்த்துக்கலாம்ப்பா அப்படிங்கிற மாதிரி ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா கார்த்தி வந்து ஆறுதல் சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா கார்த்தி வந்து டாக்டர்கிட்ட, டாக்டர் எவ்வளோ பணம் செலவுனாலும் எங்கள் அம்மா வந்து எப்படியாவது நீங்கள் காப்பாற்றிருங்க டாக்டர், அதுக்காக என்ன ஆப்ரேஷன் வேணாலும் பண்ணுங்க டாக்டர், அதுக்கு எவ்வளோ பணம் செலவானாலும் கண்டிப்பாக அதை நாங்கள் கொடுத்துட்றோம் அப்படிங்கிற மாதிரி கார்த்தி வந்து சொல்லிக்கிட்டு இருப்பாங்க.
அப்போ உடனே டாக்டர் சொல்லுவாங்க, அதான் நாங்கள் சொன்னோம்ல கார்த்தி, அவங்க எப்படியும் ஆப்ரேஷன் பண்ணதுக்கு அப்புறம் தான் அவங்க டுவெண்ட்டி பர்சன்டேஜ் பிழைப்பாங்களான்னு தெரியும். அதுக்கப்புறம் எல்லாமே கடவுள் கையில் தான் இருக்குது. உங்கள் அம்மா பிழைக்கிறதும் பிழைக்காம இருக்கிறதும் எல்லாமே அந்த கடவுள் கையில் தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி டாக்டர் வந்து சொல்லுவாங்க. அதை கேட்டுட்டு கார்த்தி பார்த்தீங்கன்னா செமையாக அதிர்ச்சி ஆவாங்க. அப்போ உடனே கார்த்தி வந்து சொல்லுவாங்க, ஓகே டாக்டர், அதுக்கான வேலையெல்லாம் நீங்கள் பாருங்கள் டாக்டர், அதுக்கு எவ்வளோ அமௌண்ட் செலவானாலும் கண்டிப்பாக அதை நான் கொடுத்துட்றேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கார்த்தி வந்து அருணாச்சலத்தை அழைச்சிக்கிட்டு வராங்க. அப்போ உடனே தீபா வருவாங்க. என்னங்க சொன்னாங்க டாக்டர், எப்படியும் அத்தை வந்து பிழைச்சிருவாங்கல்லங்க, அத்தைக்கு ஒன்றும் ஆகாதுல்ல, எப்படியும் அத்தைக்கு வீட்டுக்கு அத்தை வந்து வீட்டுக்கு நம்ம அழைச்சிட்டு போயிடலாம்ல அப்படிங்கிற மாதிரி தீபா வந்து கார்த்திக்கிட்ட கேட்பாங்க. அப்போ உடனே கார்த்திக் வந்து சொல்லுவாங்க அப்போ உடனே கார்த்தி வந்து சொல்லுவாங்க, தீபா நம்ம நினைக்கிற மாதிரி இல்லை தீபா, அம்மாவுக்கு வந்து குண்டு வந்து ரொம்ப ஆழமாகவே வாஞ்சிருக்குது, அது மட்டும் இல்லை பிளட்டெல்லாம் நிறையா லாஸ் ஆகிருக்குது, அதனால டாக்டர் வந்து ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. ஆப்ரேஷன் பண்ணுனா கூட டுவெண்ட்டி பர்சன்டேஜ் தான் அம்மா பிழைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அதுக்கப்புறம் எல்லாம் கடவுள் கையில் தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்க தீபா. அதை நினச்சா தான் எனக்கு ரொம்ப பயமாகவே இருக்குது, அதனால தான் நானே அப்பா வந்து ஆறுதல் சொல்லி வச்சிருக்கிறேன். நீ எதுக்கும் கவலைப்படாத தீபா, கண்டிப்பாக அம்மா கும்பிட்ற கடவுள் வந்து என்றைக்கும் அம்மா கைவிட மாட்டாங்க, அம்மா எப்படியும் கண்டிப்பாக மறுபடியும் கண் முழிச்சிருவாங்க. அம்மாவுக்கு தேவையான ஆப்ரேஷன் எல்லாமே நடந்துக்கிட்டு இருக்குது தீபா, நீ எதை பற்றியும் கவலைப்படாத தீபா, அம்மா எப்படியும் கண்டிப்பாக பழையபடி வந்துருவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தீபா வந்து அபிராமிக்காக வேண்டிக்கிட்டு கோயிலில் போய் தங்க பிரதர்சனம்லாம் பண்ணுறாங்க. கார்த்தி அருணாச்சலமும் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் ரொம்பவே அழுதுகிட்டு இருக்காங்க அபிராமியை நினச்சி. இங்கே பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யா வந்து ரொம்பவே வில்லத்தனமாக யோசிக்கிறாங்க, அப்பாடா எப்படியாவது அபிராமி வந்து ஒரு வழியாக மேலே போய் சேர்ந்துருவா, அதுக்கப்புறம் நம்ம பார்த்துக்கலாம், அதுக்கப்புறம் வந்து இந்த வீட்டில் வந்து நம்ம ராஜ்யமாக தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஐஸ்வர்யா வந்து ஒரு பக்கம் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அந்த ரியாவுமே அந்த வீட்டை விட்டு தொலைஞ்சிட்டா. அதுக்கப்புறம் அந்த ரியா வந்து எப்படியும் கண்டிப்பாக அந்த வீட்டுக்குள்ளே வரமாட்டா, எப்படியும் மீனாட்சி மட்டும்தான் இருப்பா, எப்படியாவது இந்த சொத்தை வந்து நம்ம தான் அடையணும், அதுக்கான சதி திட்டத்தை நம்ம தீட்டணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பக்கம் ஐஸ்வர்யா நினச்சிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஆனந்த் வரணும் ரியா வந்து எல்லா இடத்துலையுமே தேடி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் ரியா பார்த்தீங்கன்னா எங்கேயுமே இல்லை. ரியா பார்த்தீங்கன்னா யாருக்குமே தெரியாமல் ஒரு காட்டு பகுதியில் இருக்கிற ஒரு பங்களாவில் இருக்கிறாங்க. அப்போ உடனே அருண் என்ன பண்ணுறாங்கன்னா ஐஸ்வர்யாவுக்கு கால் பண்ணுறாங்க. உனக்கு கண்டிப்பாக ரியா எங்கே இருக்காங்கன்னு தெரியும், நீனும் ரியாவும் சேர்ந்து தான் இந்த மாதிரி கூட்டு வேலையெல்லாம் நிறைய செஞ்சுட்டு வந்துட்டு இருக்கீங்க, கண்டிப்பாக நீனும் அதில் ஒரு களவாணி தான், ஒழுங்காக உண்மையை சொன்னடி ஐஸ்வர்யா அப்படிங்கிற மாதிரி அருண் வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க ஐஸ்வர்யா கிட்ட. அப்போ உடனே ஐஸ்வர்யா வந்து சொல்கிறாங்க, எனக்கு எப்படிங்க தெரியும், அவள் வந்து துப்பாக்கி வச்சுக்கிட்டு என்னையும் தானங்க மிரட்டினா அவள் சுற்றுவன்னு, அவள் என்னங்க என்கிட்ட சொல்லிட்டா போனா அப்படிங்கிற மாதிரி ஐஸ்வர்யா வந்து கேட்பாங்க அருண் கிட்ட. அப்போ உடனே அருண் பார்த்தீங்கன்னா ரொம்பவே கோவத்தோட சொல்லுவாங்க, அந்த ரியாவை பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் வச்சுக்கிறேன் உன்னை, கண்டிப்பாக உன்னையும் வீட்டை விட்டு தான் துரத்தணும், ஏன்னா நீனும் அவ கூட சேர்ந்து நிறையா திட்டம்லாம் போட்டிருக்க, உன்னையெல்லாம் மொதல் வீட்டுக்குள்ளே விட்டதே தப்புடி அப்படிங்கிற மாதிரி அருண் வந்து ஐஸ்வர்யா கிட்ட பேசிக்கிட்டு இருப்பாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா அபிராமிக்கு வந்து ஆப்ரேஷன்லாம் ரொம்பவே பரபரப்பாக போயிட்டு இருக்கும்.